என் செல்ல குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனை ஒன்று நிறைவேறி இருக்கின்றது. நாளை செவ்வாய்க்கிழமையில் நான் ஒரு மாற்றத்தை உனக்கு ஏற்படுத்தி தருவேன். அது என்னவென்று நீ என்னிடத்திலிருந்து கேட்காமல் சென்றால் அதற்கு நான் பொறுப்பல்ல. உன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றிடவும் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லிடவும் உன் அம்மா நான் தயாராக இருக்கின்றேன். அதை என்னவென்று தெரிந்து கொள்ள நீயும் தயாராக இருக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று உணராத பட்சத்தில் உனக்கு நடக்கின்ற நல்லதும் உனக்கு தெரியாது. உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை நடத்துகின்ற பல நல்ல விஷயங்களும் என்னவென்று உனக்கு புரியாமல் போய்விடும். எதையுமே சற்று யோசித்து கேட்க பழகு. அம்மா எதையாவது சொல்கிறாள் என்று நினைக்காமல் ஏதோ ஒன்றை சொல்கிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நம் வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒன்றை அம்மா நமக்கு சொல்லிவிட முயற்சி செய்யும் பொழுது அதனை நீ சரியாகவும் கவனமாகவும் தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் நமக்கு இந்த வாழ்க்கை ஒரு சில மாற்றங்களை கொடுக்க நினைக்கும் பொழுது அதையெல்லாம் நாம் சரியாக உணர்ந்து விட்டோமானால் நம்மை சுற்றி வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள முடியும். யாருடைய உதவியையும் நாம் தேடி அலைய வேண்டிய அவசியமும் நமக்கு கிடையாது. இப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு என்ன சொல்லும் ஏது சொல்லும் என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக எதிர்கொண்டு வாழத் தொடங்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும், எந்த நேரம் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் என்று பயந்து கொண்டே இருக்காமல் எப்பொழுது எதை கொடுத்தாலும் அதில் நாம் நம் வாழ்க்கையை நமக்காக வாழ்ந்துவிட வேண்டும். நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது உன்னுடைய சிந்தனையாக இருந்தால் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். பேரதிசயங்களை நாம் உணர வேண்டும். பெருமகிழ்ச்சியான விஷயங்களை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் எண்ணி நீ வருந்தாது. அம்மாவின் அன்பு உனக்கு எப்படி கிடைத்தது என்று முதலில் சிந்தித்து பார். வாழ்க்கையில் எதுவுமே தனக்கு கிடைக்கவில்லை, தனக்கு ராசி இல்லை, இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷத்தையும் நாம் முழுமையாக அனுபவிக்கவில்லை என்று சொல்லி புலம்புகின்ற என் குழந்தை, இந்த வராகி உனக்கு தினம் தினம் வாக்கு கொடுப்பது எப்படி? இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்பது எப்படி? அம்மா உன்னோடு பேசுகிறாளே, இதற்கு எல்லாம் என்ன காரணம்? அப்படி நீ என்ன செய்திருக்கிறாய் என்று சிந்தித்து பார்த்தாயா? என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டு. நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாமும் சரியாக இருப்பதனால்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனையுமே சரியாக நடக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களுமே சரியாக நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி ஏது நடந்தாலும் அந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை பெருமகிழ்ச்சியோடு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்காகத்தான் இந்த வராகி உன் முன்னால் தோன்றிக் கொண்டே இருக்கிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு நான் என்ன கொடுத்தாலும் அவை அத்தனையிலும் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உன்னை நம்பிக்கையோடு நல்ல நிலையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று எதையுமே இந்த வாழ்க்கை நம்மிடத்தில் இருந்து பறித்து கொள்ளலாம். அதனால் இருக்கின்ற நேரம், நமக்கு கிடைக்கின்ற நேரம், அதை நாம் அனுபவித்து விட வேண்டும். இந்த வாழ்க்கையில் நாம் ஒரு நொடி பொழுதும் விட்டுவிடாமல், இந்த வாழ்க்கையில் நாம் எந்த விஷயத்தையும் தவிர்த்து விடாமல் சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே நாம் என்னவாகும் ஏதுவாகும் என்று யோசிக்கிறோமோ அதுவாக இந்த வாழ்க்கையை நாம் மாற்றிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதுவாகவே இந்த வாழ்க்கை நமக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் இந்த சூழ்நிலைகளை நீ உணர்ந்திருந்தாலும், எவ்வளவுதான் இந்த சூழ்நிலைகளை என் பிள்ளை நினைத்து கலங்கி இருந்தாலும் அத்தனையிலும் உனக்கு நல்ல மாற்றங்கள் வரும் என்பதனையும் நீ உணர்ந்திட வேண்டும். அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல திருப்பங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சரியான நேரம் வாய்க்கும் பொழுது எல்லாம் உனக்கு பல புரிதல்களை கொடுக்கும். சரியான நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக கொண்டு வந்து கொடுக்கும். என்னாலும் உனக்கு வெற்றியை உறுதியாக ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் நிச்சயமாக வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்ட அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் தாண்டி உன்னை வாழ வைக்கக்கூடிய இந்த நேரத்தை என் பிள்ளை நீ கட்டாயமாக உணர்ந்திட வேண்டும். கட்டாயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்றது. எண்ணற்ற விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றது.
இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு எதை தரும் எதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல உனக்கு பல நல்ல விஷயங்களை தந்துவிடும். நீ அதன் பிறகு எதற்குமே பெரிதாக எதிர்பார்க்க வேண்டாம். எதையுமே நினைத்து அதிகமாக நீ யோசிக்க வேண்டாம். ஒன்றன் பின் ஒன்றாக நீ நினைத்தது போல உனக்கு நடக்க தொடங்கிவிடும். ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வாழ்க்கையை உனதாக்க இங்கு எல்லா விஷயங்களும் நடக்க தொடங்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் எப்பொழுதும் நீ எதையுமே அதிகமாக யோசித்து கொண்டு உன்னுடைய நம்பிக்கையை இழக்காதே. யோசனைகள் அதிகமாகும் பொழுது குழப்பங்களும் அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்தின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நாம் சற்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே நாம் சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்திற்குள்ளும் நீ நுழைந்து உன்னுடைய மனதை காயப்படுத்தாமல் இருந்துவிடு. நிச்சயமாக உனக்கு நல்ல மாற்றம் நடக்கும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல திருப்பத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் நீ நல்லபடியாக வாழ்ந்து நல்லபடியான உண்மைகளை தெரிந்து மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் எப்பொழுதும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் எப்பொழுதுமே நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி உன்னோடு நான் இருப்பது போல இந்த வாழ்க்கையும் உனக்காக எல்லா விஷயங்களையும் கொடுப்பதையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியபடி அத்தனையும் நடப்பதையும் நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எதுவுமே நமக்கு நாம் எதிர்பார்த்தபடி மாறவில்லை என்றாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை நமக்கு நாம் ஆசைப்பட்டது போல நிச்சயமாக பல நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அத்தனையிலும் நீ பெற்ற வெற்றிகள் நிச்சயமாக உனக்கு கை கொடுக்கும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றையும் உனக்கே உனக்கென சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனது எதையுமே ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் சரியாக உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா நிலையிலும் மிகப்பெரிய உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இருந்து நல்ல திருப்பத்தை எதிர்கொள்ள தயாராக இரு. உன் நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் என்றுமே உனக்கு தொலைந்தும் போகாது.
உன்னை சூழ்ந்து நின்று வீழ்த்த நினைக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் நான் வாழ வைக்க முடிவெடுத்து விட்ட பிறகு இங்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் எந்த திருப்பத்தையும் ஏற்படுத்த யாருக்குமே இங்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு மாற்றத்தோடு கொண்டு வர நினைக்கின்றேன். எல்லா விஷயங்களிலும் உனக்கு அதிசயத்தை நடத்த நான் நினைக்கின்றேன். அதுபோல என் பிள்ளை நீயும் எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நல்லபடியான நம்பிக்கையை உணர்ந்திட என் பிள்ளை நீ தயாராக இருக்க வேண்டும். உனக்கு என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் நடந்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் என் பிள்ளை நீ எதையும் நினைத்து கலங்காமல் உனக்கு நடப்பதையெல்லாம் நல்லபடியாக நீ தெரிந்து கொள். உனக்கு வருவதையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக சரியாக உணர்ந்து கொள். எதையும் யாரும் இங்கு மாற்ற முடியாது என்பதனை தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை உனக்கு அழகாக மாறிவிடும். யார் நினைத்தும் இங்கு எதுவும் செய்ய முடியாது என்பதனை தெரிந்து கொண்டால் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நடந்துவிடும். எல்லை கடந்த மகிழ்ச்சிக்கு உன்னை தயார்படுத்தி இந்த வாழ்க்கையில் நீ பெறுகின்ற வெற்றிக்குள் உன்னுடைய அன்பினை கொண்டு வந்து சேர்த்துவிடு. நீ ஆசைப்பட்டதை விட உனக்கு பல சிறப்பான விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும். அத்தனையிலும் உன்னுடைய வெற்றிக்கு அம்மா உறுதுணையாக நிற்பதும் உனக்கு புரிய வரும். நாளைய செவ்வாய் கிழமையினுடைய விடியல் கந்தனுக்கு உகந்த நாள். அதுபோல மதியத்திற்கு மேல் விநாயகர் சதுர்த்தியும் ஆரம்பமாகின்றது. என் பிள்ளையே, எதுவென்றாலும் சரி, செவ்வாய்க்கிழமை என்பது தெய்வத்திற்கு உகந்த நாள். இந்த நாளில் நாம் எதை செய்கிறோமோ அது நம் வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இதனால் உன் வாழ்க்கையில் ஒரு பெருமகிழ்ச்சியான விஷயம் நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ பெறுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கவனமாக தெரிந்து கொள். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு உறுதியாக கொடுக்கும். அம்மாவினுடைய அன்பு கிடைத்திருக்கின்ற பொழுதே நீ வாழ்க்கையின் உச்சத்தில் இருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையும் நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்ததும் ஏது நடந்ததும் என்றும் யோசிக்காமல் நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் இனி அத்தனையும் உன்னை மாற்றி இந்த வாழ்க்கையின் உச்சத்தை உனக்கு காண்பித்து கொடுக்கும். அத்தனை சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நீ இந்த தாயின் அரவணைப்பு ஒன்றே போதும் என்ற ஒரு மனநிலைக்கு நிச்சயமாக நீ வந்து விடுவாய். என் குழந்தையே, சில நேரங்களில் எல்லாம் நம்மை பற்றி நாமே தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று நாமே யோசிக்க வேண்டியது இருக்கின்றதல்லவா? அறிமுகம் இல்லாதவர்கள் உன் எதிரில் ஒருவர் வருகிறார் என்றால் அவரினுடைய மனதில் நாம் எல்லோருமே சாதாரண ஒரு மனிதராகத்தான் தெரிவோம். அதுபோல ஒரு பொறாமைக்காரன், அடுத்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி விடுவார்களோ என்ற பொறாமை எண்ணம் கொண்ட ஒருவன் உன் எதிரில் வருகிறான் என்று வைத்துக்கொள். அவனின் பார்வையில் நீ மிகப்பெரிய அகந்தையாளனாக தெரிவாய். அதே போல இப்பொழுது உன் எதிரில் வரக்கூடியவர்கள் உன்னை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் என்றால் அவர்களின் பார்வையில் நீ மிகவும் அற்புதமான ஒருவராக தெரிவாய். உன்னை நேசிப்பவர்களின் பார்வையில் நீ தனிச்சிறப்பானவர்களாக நிச்சயமாக தெரிவாய். என் குழந்தையே, அதுபோல இப்பொழுது காழ்ப்புணர்ச்சி கொண்டவரின் பார்வையில் நீ முழுக்க முழுக்க கெட்டவர்களாக தெரிவாய். அதனால் உன்னை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒரு தனியான பார்வை உண்டு. அது இல்லை என்று நாம் மறுக்க முடியாது. அதனால் மற்றவர்களிடம் உன் பிம்பத்தை அழகாக்க வேண்டும் என்று சொல்லி நீ சிரமப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த வாழ்க்கையில் எதையும் மற்றவர்களுக்காக நிரூபிக்க போராடி கொண்டிருக்காதே. உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல நேரத்தை சரியாக பயன்படுத்து. தெய்வத்தை திருப்திப்படுத்தினால் போதும். இந்த மனிதனை திருப்திப்படுத்துவது என்பது உன்னால் எப்பொழுதும் எட்ட முடியாத ஒரு இலக்கு. அது அடையவே முடியாத ஒரு இலக்கு. அடைய முடியாததை விட்டுவிடு. அடைய வேண்டியதை ஒரு பொழுதும் விட்டு விடாதே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். கவலையும் கண்ணீரும் ஒரு பொழுதும் உன்னை வாழ வைக்காது. தைரியமும் தன்னம்பிக்கையும் தான் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு தோல்வி வந்துவிட்டது என்பதற்காக சட்டென்று உன் மனதை விட்டு விடாதே. நிச்சயமாக இதைவிட சிறப்பான பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஆனந்தத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இதைவிட சிறப்பாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே உனக்கு மிகப்பெரிய அளவிலான சந்தோஷங்கள் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். நீ என்ன வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அதுவாக இந்த வாழ்க்கை உனக்கு பல புரிதல்களை கொடுத்து உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.